Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 24 மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக 24 மாவட்டத்தில் நாளை 19/11/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். தற்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா 24 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 24 மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பு வந்து வெளியிடுவாங்க. ஸோ எந்தெந்த 24 மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லிஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 24 மாவட்டம் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன்பு கிடைத்த தகவல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 24 மாவட்டத்தில் நாளை கனமழை இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தருமபுரி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, தென்காசி, தஞ்சை, திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, சிவகங்கை, வேலூர், விழுப்புரம், ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 10 மணி வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழை நாளையும் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. இதில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தருமபுரி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, தென்காசி, தஞ்சை, திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, சிவகங்கை, வேலூர், விழுப்புரம், அதே மாதிரி விருதுநகர் 24 மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அப்டேட்டை நாளை காலையில் மார்னிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்படி அப்டேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 24 மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ உடனுக்குடன் Rain Holiday ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அப்போ தான் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய Rain Holiday ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So அடுத்தடுத்து Rain Holiday related update one by one உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த அப்டேட்லாம் வரதுக்கு ஆஸ் யூஷுவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி செட் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம கூடிய அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Manakkar Aasiriyar YouTube channel. So 24 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும். இந்த மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா மார்னிங்குள்ளே வந்துடும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.